சத்துணவு மைய ஊழியர்களிடம் இருந்து பிடித்தம் செய்யப்பட வேண்டிய 257.83 கோடிக்கான தணிக்கைகளை முழுமையாக தள்ளுபடி செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது கடந்த 32 ஆண்டு காலம் சத்துணவு திட்டத்தில் தணிக்கைகள் வழியே பிடித்தம் செய்யப்பட வேண்டிய தொகை அரசின் உத்தரவால் ரத்தாகியுள்ளது. தமிழகத்தில் 4769 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே சாலை மேம்பாலங்கள், சாலை கீழ்ப்பாலங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்று மக்களவையில் மத்திய ரயில்வே அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார். திமுக மாணவரணி செயலாளராக இரா ராஜீவ்காந்தி நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். திமுக மாணவரணி தலைவராக பொறுப்பு வகித்து வந்த ராஜீவ்காந்தி அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு அந்த அணியின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மாணவர் அணியின் செயலாளராக இருந்த CVMP Ezhilarasan அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு திமுக கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்கியுள்ள நிலையில் தற்போது வரை 41,931 மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு சேர்க்கை தொடங்கிய முதல் 10 நாட்களில் 80,000 மாணவர்கள் வரை சேர்க்கப்பட்டனர். ஆனால் நிகழாண்டு சேர்க்கை சற்று மந்தமாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாணவர் சேர்க்கையை முன்வைத்து அரசு பள்ளி நலத்திட்டங்கள் தொடர்பாக பல்வேறு விழிப்புணர்வு விளம்பர பணிகளை முன்னெடுக்க பள்ளிக்கல்வித்துறை தீவிரம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் ஓடும் பேருந்தில் மூதாட்டியிடம் 6 பவுன் நகையை கொள்ளையடித்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழுக்கு பெருமை சேர்க்க பிரதமர் மோடி நினைக்கிறார் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். அத்துடன் இந்தியாவில் நவோதயா பள்ளி இல்லாத மாநிலம் தமிழகம்தான் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். பார்க்கிங் இடம் இருந்தால் மட்டுமே கார் வாங்க முடியும் என்ற புதிய சட்டம் சென்னையில் வருகிறது. புதிய விதிமுறை நடைமுறைக்கு வந்தால் ஒருவர் எத்தனை கார் வாங்கினாலும் அத்தனை காருக்குமான பார்க்கிங் வசதி இருப்பதற்கான ஆவணத்தை காட்ட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தமிழில் பெயர் பலகை இல்லாத கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி தமிழ் பெயர் பலகை கட்டாயம் வைக்க வேண்டும் என்றும் இதை முறையாக பின்பற்றாத கடைகளின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசின் அறிவுறுத்தலின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்க பாஜக நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் உயிரே போனாலும் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்றும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரட்டுவோம் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin ஆவேசமாக பேசியுள்ளார். இன்று எல்லோரும் கேட்கும் சமூக நீதி பிரதிநிதித்துவத்தை 100 ஆண்டுக்கு முன்பே கேட்டவர் பெரியார் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மீதான விமர்சனத்தை மறைப்பதற்கு கூட பெரியார் பற்றி பேசும் அளவுக்கு வலுவானவராக இன்றும் இருக்கிறார் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில், பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என சொன்னார் என்பதற்காக நிஜமாகவே மத்திய அரசின் நிதியமைச்சர் அவர்களுக்கு வருத்தமா? அப்படியெனில் மும்மொழி கொள்கை தமிழகத்தில் திணிக்காமல் இருக்கலாமே. முரண்களை கடந்து எங்கள் கொள்கை தலைவரான பெரியாரை தமிழ்நாடு இன்னும் ஏன் போற்றுகிறது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? குழந்தை திருமணத்தை எதிர்த்ததால், விதவை மறுமணத்தை ஆதரித்ததால், சாதி கொடுமைகளை எதிர்த்ததால் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைய நிலையுடன் பொருத்தி பார்த்து சொன்னால் இன்று எல்லோரும் கேட்கும் சமூக நீதிக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை 100 ஆண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் என இன்னும் அவரை போற்றுவதற்கான பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும் என்றும், மத்திய அரசின் மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு கூட பெரியார் தொடர்பான சர்ச்சையை கிளப்பும் அளவுக்கு வலுவானவராக இன்னும் பெரியார் இருக்கிறாரே, இது போதாதா? அவரை தமிழ்நாடு ஏன் இன்னும் மாலை மரியாதை செய்து போற்றுகிறது என்பதற்கு என்றும் விஜய் பேசியுள்ளார். சந்தனக்கடத்தல் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 3 வாரங்களில் இழப்பீடு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுக்கோட்டையில் புதியதாக மாநகர திமுக செயலாளர் அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து கட்சியினர் புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 4 நாட்களுக்கு இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். நாட்டில் தீவிர வறுமையில் உள்ளோர் எண்ணிக்கை 1% உள்ளது. இது விரைவில் ஒழிக்கப்படும் என்று நிதி ஆயோக் உறுப்பினர் அரவிந்த் வீர்மானி கூறியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறி லோக்சபாவில் இருந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அத்துடன் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அளவுக்கு அதிகமாக கஞ்சா அடித்துவிட்டு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் சபைக்கு வருகிறார் என்று பீகார் முன்னாள் முதலமைச்சரும் சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவருமான ராப்ரி தேவி குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து கட்சி மேலிடத்தை கோபப்படுத்தி வரும் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்ட புகைப்படம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.